Thalaivar Rajinikanth அவர்கள் நோய் நொடி இல்லாமல் இன்னும் நூறாண்டுகள் நல்லா இருக்கணுங்க அப்படின்னு மக்கள் ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசியிருக்காங்க. அந்த வீடியோ வந்து வைரல் ஆகிட்டுருக்கு. Thalaivar Rajinikanth அவர்கள் வந்து சமீபத்தில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிறைய நிவாரணப் பொருட்களை வழங்கியிருந்தாங்க. தலைவரோட Rajinikanth ஃபவுண்டேஷன் மூலமாகவும் தலைவரோட அகில இந்திய தலைமை Rajinikanth நற்பணி மன்றம் சார்பாகவும் இந்த உதவி பொருட்கள் வந்து வழங்கப்பட்டது. மக்களோட அத்தியாவசிய தேவையான உணவுப் பொருட்கள், அப்புறம் பாய், போர்வை, இந்த மாதிரி முக்கிய தேவைகளை தலைவரோட ரசிகர்கள் வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக அவங்கவுங்க இருந்த இடத்துக்கே கொண்டு போய் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அங்கே வந்து இந்த நிவாரணப் பொருட்களை வாங்கிட்டு ஒரு சிலர் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசியிருந்தாங்க. அதாவது தலைவர் வந்து ரொம்ப வருஷம் நல்லா இருக்கணுங்க, எங்களுக்கு யாருமே இதுவரையும் உதவி செய்யலை, நீங்கள் தான் வந்து உதவி செஞ்சுருக்கீங்க, ரொம்ப நன்றி Rajini சார் அப்படின்னு நிறைய பேர் பேசினாங்க. அதில் ஒரு சில வீடியோவை இப்போ ஆட் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். அப்படி முடிஞ்சால் இந்த வீடியோவை ஷேரும் பண்ணிவிடுங்க.
Rajinikanth ஐயா, நீங்கள் நல்ல மாதிரியா இருங்க, இன்னும் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா வாழணும், எங்கள் வகுத்துக்கு கஞ்சி தண்ணி ஆக்கணும், எல்லாம் நீங்கள் தான் ஐயா. அப்புறம் யாரும் கொடுக்கல ஐயா எங்களுக்கு, நீங்கள் தான் உதவி பண்ணீங்க.
நன்றிங்க ஐயா. அந்த மக்களுக்காக உதவி, இந்த தண்ணியில கிடக்கிறதுக்கு உதவி பண்ணது ரொம்ப நன்றிங்க ஐயா.
வெள்ளத்துலையும் கடந்தும் Rajini ஐயா எங்களோட பரிதாபத்தை பார்த்து எங்களுக்கு படி அளந்தார். ஒரு புள்ள குட்டி அவரும் நல்லா இருக்கும்.